வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நேற்று நீதிமன்றம் விஜய்க்கு கொடுத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசை வெளுத்து விட்டுருக்கு. பெரும்பாலும் எந்த ஊடகங்களிலும் இது பெரும்பாலும் வர மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி திமுகவுக்கு ஆதரவான செய்திகள் மட்டும் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோ சம்பந்தமாக நேற்று நடந்தது என்ன, அதிமுக தரப்பில் என்ன வாதத்தை வச்சாங்க, டிவிகே தரப்பில் என்ன வாதத்தை வச்சாங்க, இணையதளத்தில் வந்து வெளியிடணும் அப்படிங்கிறது டிவிகேவுடைய பிரேயராக இருந்தது. அதற்கு நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். விஜய் அவர்கள் வீட்டிலேயே முடங்கியிருக்காரு, பாண்டிச்சேரியில் போய் வந்து ரோட் ஷோ பண்ணுறாரு. நம்மளும் சொன்னோம், பாண்டிச்சேரியில் போய் ஏங்க ரோட் ஷோ பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் வழிகாட்டு நெறிமுறையே இன்னும் வகுக்கலை. அப்போ ரோட் ஷோ அப்படிங்கிற ஒன்றை இப்போ யாரும் பண்ண முடியாது, ஏன்னா வழிகாட்டு நெறிமுறையில் வகுக்காமல் இருக்காங்க. இது விஜய்க்கு ஒரு செக்கு தானே. அப்போ விஜய்க்கு செக்கு நீங்கள் வச்சுட்டு அவர் வெளியில் வரல வெளியில் வரல அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது விஜய் ஒரு பக்கம் வீட்டில் முடங்கியிருக்காருன்னா இவங்க அவரை முடக்கக்கூடிய வேலையில் தீவிரமாக இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் உடனடியாக நீதிமன்றத்தை நாடி, ஐயா நான் வந்து 4 வாரத்துக்கு முன்னாடி தான் பர்மிஷன் கொடுக்கணும்னு எனக்கு சொல்கிறாங்க, பரவாயில்ல, ஆனால் ரோட் ஷோக்கு இன்னும் இவங்க வழிகாட்டு நெறிமுறையை வகுக்கலை, இதனால் என்னுடைய பிரச்சாரம் பாதிக்கப்படுது, மக்களை சந்திக்க முடியல அப்படின்னு வெளிப்படையாக ஒரு இது பண்ணணும். மக்கள்கிட்டையும் இதை சொல்லணும், ஒரு வீடியோ போட்டு மக்கள்கிட்டையும் பேசலாம். இதை விஜய் பண்ணுவார்னு நினைக்கிறோம். ஏன் இதை சொல்கிறோம்னா இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு உடன்பாடாக இருந்தால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஒன்று. இன்னொன்று, நேற்று வந்து உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுக்கு வந்து அமைச்சர்கள் பேசிய பேச்சு இன்றைக்கி பொது வழியில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது கலைஞருடைய அறிவு, கலைஞருடைய துணிவு, கலைஞருடைய இலக்கிய அறிவு, நிர்வாக திறமை, மற்றபடி கலைஞர்கிட்ட என்னென்ன இருக்குதோ அது அப்படியே வந்து உதயநிதிகிட்ட இருக்குது அப்படின்னு அமைச்சர் பேசுகிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து ஸ்டாலின்கிட்ட இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக நீங்கள் இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக உதயநிதி இருக்காரு அப்படின்னு இன்னொரு அமைச்சர் பேசுகிறார். அப்போ ஒவ்வொரு அமைச்சரும் போட்டி போட்டுக்கிட்டு துரைமுருகன் சொல்கிறார், நான் ஏதோ நினச்சேன் உதயநிதியை பற்றி, ஆனால் திமுகவை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஆள் உதயநிதி தான் அப்படின்ட்டார் துரைமுருகன். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள்கிட்ட ஏற்கனவே மக்கள் வந்து அவ்வளோ கோபத்தில் இருக்கும்போது கடுப்பில் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கடுப்பில் இருக்கும்போது இந்த மாதிரியான பேச்செல்லாம் பேசும்போது இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இன்றைக்கி வந்து பல லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கி வந்து முறைகேடு செய்துவிட்டு இவர்கள் ஓரளவுக்கு ஏதோ நாங்கள் பண்ணுறோங்கிட்டோன்னு சொல்கிறதையாவது மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி நாங்கள் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த தெய்வம், எங்களை விட்டால் தமிழ்நாட்டை காக்கிறதே இல்லை, திராவிடம்னா நாங்கள் தான் இப்படின்னு இவங்க உருட்டுற உருட்டு மக்களுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்து. இது எல்லை மீறி போய் கொண்டு இருக்கிறதா நீங்கள் சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து விஜயை பார்த்து கொள்கை இல்லைங்கிறீங்க, பழனிசாமி வந்து அடிமைங்கிறீங்க, நீங்கள் யாருப்பா அப்படிங்கிற கேள்விகள் நீங்கள் சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகி கொண்டு இருக்கிறது. அதை பற்றியும் பேச போகிறோம்.
ஏற்கனவே தமிழ்நாட்டோட நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியும். இதில் வந்து பொங்கல் தொகுப்புக்கு 5000 ரூபா வழங்கணும்னு அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க. 5000 ரூபாவா, 2000 வழங்குறதே கஷ்டம் அப்படிங்கிற லெவலில் இன்றைக்கி அதிகாரிகள் சொல்கிறாங்க. அதிகாரிகள் முட்டு சந்தில் நிறுத்திடுவாங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம்ல, முட்டு சந்தில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அதை பற்றியும் பேச போகிறோம். இன்றைக்கி திமுக 5000 ரூபா கொடுத்தாலும் ஓட்டு கிடைக்குமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல இப்போ நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? அதாவது வழிகாட்டு நெறிமுறை வகுக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயமாகவே இருக்கட்டும். நம்ம என்ன கேட்கணும், இவ்வளோ நாளாக வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லையா, ஏன் அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணல? எல்லா கட்சிக்கும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்களா? இல்லை. சரி, இப்போ விஜய் வந்துட்டார், நிறையா கூட்டம் கூடுது, உங்களுக்கெல்லாம் கூட்டம் இல்லை, விஜய்க்கு கூட்டம் கூடுது, ரைட், நெறிமுறை வகுக்கணும். நெறிமுறையை டக்குன்னு வகுக்க வேண்டியதானே? நீதிமன்றம் கேட்டு கேட்டு எத்தனை தடவைப்பா கேட்குறது? நீதிமன்றம் கேட்டு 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 இவரானார் நாளைக்கு வரேன், இவரானார் அப்படி வரேன், இவரானார் இப்படி வரேன், இவரானார்னு அதை வந்து நேரத்தை இழுத்துக்கிட்டே தேர்தல் வரைக்கும் போயிடுவாங்க. ஏன்னா தேர்தல் வரைக்கும் யாரும் ரோட் ஷோ பண்ணக்கூடாது. இவங்கெல்லாம் ரோட் ஷோ பண்ணால் கூட்டம் கூட்டிகிட்டு வரணும், அவர் ரோட் ஷோ பண்ணால் சரியான கூட்டம் வரும். இப்படி போயிட்டு இருக்கும்போது நேற்று நீதிமன்றத்தில் நீதியரசர் கேட்குறாரு, என்னங்க இது, நீங்கள் வந்து அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது, அதை பார்த்தா ஏதோ எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, என்னங்க அது அறிக்கைன்னு கேட்குறாரு. அதாவது ஒருத்தர் வந்து இந்த இடம் வேணும்னு கேட்டால் அந்த இடம் கொடுத்தமா இல்லையா அப்படிங்கிறத கலெக்டர் சொல்லணும்ல. அது எப்போ சொல்லுவாருங்கிற அந்த முறையான அந்த திட்டமே இல்லை. அப்போ நீங்கள் ஒரு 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 இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்கு இத்தனை நாளுக்கு முன்னால் கொடுக்கணும், இப்படிலாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நெறிமுறைகள் வகுப்பீங்க. ஆனால் அது ரிஜெக்ட் ஆகிடுச்சா என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இது வந்து சாதாரண ஒரு மக்களுக்கும் தெரியக்கூடிய விஷயமாச்சே, இது எப்படி அதிகாரிகளுக்கு தெரியாமல் போச்சு? தெரியாமல் போல இதை வேணும்னே இப்போ நீதிமன்றத்துக்கு வந்தோடனே நீதிமன்றம் இப்படி சொல்லுது இல்லை, சரி ஒரு நாள் நாங்கள் மறுபடியும் கொடுக்குறோம், இவங்க 10 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கிட்டு போய் எப்படி பிஜேபி பண்ணுது இல்லை, இவர் ஆனர் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் டைம் வேணும்னு, இதே மாதிரி டைம் எடுக்கக்கூடிய வேலை தான். சரி, இது எங்கே போய் முடியும்? நேற்று வந்து டிவிகே சொல்லிட்டாங்க, எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எந்தெந்த இடம்லாம் வந்து போராட்டம் நடத்தலாம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நெட்டில் போட்டு விட்டுருங்க, இணையதளத்தில் போட்டு விட்டுருங்க, யார் வேணால் பார்க்கலான்ட்டாங்க. உடனே தமிழக அரசு சொல்லுது, இல்லை இல்லை நாங்கள் போட்டுட்டோம் ஏற்கனவேங்கிறாங்க. இல்லைங்க போடலிங்க அப்படின்றதுக்கு சரி நாங்கள் பார்த்து போடுறோம், ஓகே. இன்னொரு பக்கம் அதிமுக சொல்லுது, ஆமாம் இது வந்து அதே மாதிரி கோயில் விழாக்களுக்கெல்லாம் இது வந்து இந்த அம்சம் பொருந்தாது, கோயில் விழாக்களிலும் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுது. உங்களுக்கு தெரியும், பல கோயில்களில் நெரிசலில் சிக்கி எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியும், திருப்பதியில் கூட பாதிக்கப்பட்டாங்க. அப்போ கோயில்களுக்கு மட்டும் ஏன் அந்த நடைமுறை இல்லைன்னு கேட்டால் தமிழ்நாடு அரசுக்கு நல்லாவே தெரியும், இந்த சட்டத்தை நம்ம அமல்படுத்தினா பக்தர்கள்ட்ட பெரிய சண்டை வரும். ஏன் இவங்க சொல்கிறது வந்து அவ்வளோ கட்டுப்பாடுகள். அப்போ இவங்க வந்து அரசியல் கட்சிக்கு மட்டும்தான் இந்த கட்டுப்பாடு, ஏன்னா அதுவும் திமுகவுக்கு இருக்காது. பக்தர்கள்ட்ட பண்ணிங்கன்னா ஓட்டு போயிடும்.
அப்போ எல்லாருக்கும் ஒரே நியாயம்ங்கிறது இங்கே அடிபட்டு போச்சு. அப்போ நீதிமன்றம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படிங்கிறது விஜயை டார்கெட் பண்ணி இதற்கு இன்றைக்கி கேஸ் வருது. இன்றைக்கி கரெக்டாக வந்து நீங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசுகிட்ட. வெளியில் மற்ற பெரிய அளவுக்கான ஊடகங்கள்லாம் இருக்கலாம், அவங்களாம் என்ன சொல்லியிருக்கணும் இதை பாருங்கள். நேற்று டிவிக்கே வந்து நேரடியாக தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்டாங்க. தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி வந்து வகுத்தது, இந்த நெறிமுறைகளை வகுத்தது வந்து தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்குதுன்னு உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவிக்குது. இப்படி ஒரு அரசாங்கம் நடக்குது. இங்கே மட்டும் இல்லைங்க, பொறுப்பு டிஜிபிக்கு நீதிமன்றம் வெளுத்து விடுறாங்க. அப்புறம் வந்து இப்போ ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஏன் பணம் கொடுக்கலங்கிறாங்க. சகாயம் அவர்களுக்கு போலீஸ் ஃபோர்ஸை கொடுக்க முடியலன்னா சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமான்னு கேட்டது நீதிமன்றம். அதேமாதிரி டாஸ்மார்க் வரக்கில் இவ்வளோ வேகமாக ஓடி ஓடி வந்து ஃபைல் பண்ணுறீங்களே, யாரை காப்பாற்ற பண்ணுறீங்க கேட்டது நீதிமன்றம். 2 தலைமைச் செயலாளர்கள் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டது நீதிமன்றத்தில். ஒரு நீதியரசர் சொல்கிறாரு, நானே காரில் போயிட்டு இருக்கும்போது கொடிக்கம்பம் வந்து அண்ணா மேம்பாலத்துக்கு அப்புறம் மேலே கட்டியிருக்கீங்க, நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், வீடியோ காட்டட்டுமா? தமிழ்நாடு அரசு சொல்லுது, அப்படி எதுவும் நடக்கலை நான் காட்டட்டுமா, நானே வீடியோ எடுத்தங்கிறார். இதெல்லாம் நீதிமன்றம் இவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரம். இதை பற்றி ஏன் வெகுஜன ஊடகங்கள் விவாதிக்கவில்லை? இப்போ நம்ம இதை விவாதிக்கிறோம்ல, உடனே விஜய்க்கு இவர் சப்போர்ட் அப்படின்னா ஏங்க நீதிமன்றம் சொல்கிறத நம்ம சொல்கிறோங்க. நீதிமன்றம் ஒரு அளவு விஜயை கண்டிச்சா அன்னைக்கு நம்ம பேசணும். நீதியரசர் விஜயை கண்டிச்சார், தலைமை பண்பு இல்லைன்னு கண்டிச்சார், நம்ம அதை பற்றியும் பேசணும். இதை பற்றியும் பேசி ஆகணும்ல. ஏன் வெகுஜன ஊடகங்கள் இதை மறைக்கிறீங்க? யாராவது ஒருத்தர் உண்மையை சொல்லணும்ல. நீங்கள் நான் பேசுகிறது சரியாக இருந்தால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேற்று நடந்த உதயநிதியோடைய பிறந்தநாள் விழா ஒரு அளவுக்கு மேலே அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி திகட்டி போயிடும். ஏன்னா இன்றைக்கி வந்து உண்மையிலே வந்து மக்களால் போற்றக்கூடிய ஒரு தலைவர் காந்தி மகான் ஆகட்டும், காமராஜரே ஆகட்டும், இவர்களை பற்றி நீங்கள் புகழ்ந்தால் அது நல்லது. ஆனால் உதயநிதி அவர்களை பற்றி புகழும் போது அது ஓவர்லோட் ஆகிடுது. உதயநிதிக்கே அது நல்லது நம்மை பொறுத்தவரை. ஏன்னா அவர் வந்து இனிமேல் வந்து அவருடைய பிறந்தநாள் அடுத்து வந்து அவர் தான் தலைவர் அப்படிங்கும்போது அவர் வந்து இன்னும் அவருக்கு பொறுப்புகள் நிறையா இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த தம்பிகளோட ரொம்ப நேரம் செலவிடுறதாகட்டும், டைமுக்கு வந்து மீட்டிங்க்கு வராமல் இருக்கார், இதெல்லாம் அவருடைய கிட்ட இருக்க குறைபாடுகள். இதை நிவர்த்தி செய்து மக்கள் பணியில் ஈடுபட்டால் மக்கள் அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கிறது. அதை விட்டுட்டு நம்ம வீடியோ போடுறது இது வந்து சரியான விஷயமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உதயநிதிக்கு அவர்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதால தான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர் அவர். அப்படி துணை முதல்வராக இருக்கக்கூடியதுனால நம்ம கேள்வி கேட்குறோம். ஆனால் வெளியில் வரக்கூடிய செய்தி என்ன? நீங்கள் வந்து ராஜேந்திர சோழன் ஆகட்டும், தமிழ்நாட்டின் இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாகட்டும், உங்களை விட்டு ஆளே இல்லை, செங்கலை வச்சு ஆட்சியை பிடிச்சிட்டிங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு இருக்கக்கூடிய எல்லா அறிவும் அவர்கிட்ட இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அறிவாளி யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது வெகுஜன மக்கள்கிட்ட ஏற்கனவே திமுக மேலே கோபத்தில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டார் உதயநிதி. நீங்களே சொல்லுங்களேன், எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்களே இப்போ வந்து விஜய் இருக்கார். விஜய் வந்து இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவர் மாதிரி ஒருத்தர் இல்லை. அவர்கிட்ட எல்லா வித கலைஞருடைய அறிவு, ஜெயலலிதாவுடைய வீரம் இதெல்லாம் இருக்குங்க. அப்படிலாம் நீங்கள் தொடர்ந்து ஒருத்தரை புகழ்ந்து பேசுனீங்கன்னா அதை விஜயே விரும்ப மாட்டார்.
பழனிசாமி அவர்கள்ட்ட யாராவது வந்து பழனிசாமி அவர்கள் வந்து ஜெயலலிதா மாதிரி வீரமானவர், எம்ஜிஆர் போல பெரிய ஆள், எம்ஜிஆர் அப்படியே எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிலாம் முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2-3 பேர் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அமுங்கிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எடப்பாடி சொல்கிற மாதிரி நான் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா இல்லை, எம்ஜிஆர் இல்லைங்க, அவ்வளோதான். தான் தகுதி என்ன, தன்னுடைய உயரம் என்னன்னு தெரியணும். இதெல்லாம் உதயநிதி அவர்களை குஷிப்படுத்தினாதான் நமக்கு சீட்டு கிடைக்கும், நோட்டும் கிடைக்கும், நம்மளோட பசங்களுக்கு சீட்டு கிடைக்குங்கிறனால கொடுக்குற காசுக்கு மேலேங்கிற அளவுக்கு இன்றைக்கி வெகுஜன மக்கள் பார்க்குறாங்க. நீங்கள் இதை சொல்லுங்கள். ராஜேந்திர சோழன் உதயநிதியை சொன்னதுக்கே அவ்வளோ யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் அவ்வளோ ரீல்ஸ். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த திமுகவுடைய அந்த விங் வந்து ஒரு பக்கம் கமல் சொல்கிறாரு, நான் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன், உதயநிதி முதலமைச்சர் ஆவார். அப்படி சொன்னால் தான் அவருடைய அடுத்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அப்படி சொன்னதுனால தான் அவருக்கு வந்து எம்பி கொடுத்தாங்க. அப்படி சொன்னால் தான் அடுத்து 2 சீட்டாவது அவருக்கு கிடைக்கும். அவரை நம்பி 2-3 பேர் இருக்காங்க, அவருக்கு 2 சீட்டு வாங்கி தரணும். அப்போ இந்த சீட்டுக்காக ஒரு பெரிய மனிதர்கள் எந்த அளவுக்கு இறங்கி போகிறாங்க பாருங்கள். இவங்க சொல்கிறாங்க செங்கோட்டையன் எவ்வளோ பெரிய ஆள், அவர் போய் புஸ்ஸி ஆனந்த் பக்கத்துலேயும் ஆதவர்ஜுனா பக்கத்தில் உட்காந்துருக்காரு, ஏன் உட்காரக்கூடாதா? நமக்கு ஒன்றும் புரியல. வெகுஜன மக்கள் இதை பார்க்க மாட்டாங்க. இது வந்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறவங்களுடைய பேச்சாக தான் பார்ப்பார்கள். நான் சொல்கிறது சரியாக இருந்தால் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் நடந்து கொண்டு இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் போய் 4 மணிக்கே போய் அந்த கட்டுப்பாடு அறைக்கு போகிறாரு. உதயநிதி 4 மணிக்கு தான் போனார். அதே பெரிய சர்ச்சையாச்சு. இப்படி பல விஷயங்களில் உதயநிதி அவர்களுடைய செய்கை வந்து மக்களுக்கு திருப்தியாகலை நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இது ஒரு பக்கம். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொறுப்பு டிஜிபி ஆகட்டும், பல விஷயங்களில் பார்த்தா இன்றைக்கி திமுக ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. என்ன பண்ணுறது, எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் என்னென்னா, வரக்கூடிய நாட்களில் நமக்கு 7.5 ஆயிரும்னு அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. சரி, பணத்தை எடுக்கலான்னு பார்த்தா ஈடி எப்போ வரும்னு தெரில. எல்லாரும் ஒரு பதபதப்போடு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பதபதப்போடு இன்றைக்கி ஆளுங்கட்சி இருக்கிறது. அமைச்சர்கள் வந்து சொல்கிறாங்க 5000 ரூபா கொடுத்துருவோம் தலைவரே பொங்கலுக்கு. அதிகாரிகள் சொல்கிறாங்க காசு இல்லைன்னு. 2026 தேர்தல் வரும்னு தெரியும்ல, அப்போ என்ன பண்ணணும்? போன வருஷத்துக்கு முந்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்சது இல்லை, அதற்கு பிறகு உங்களுடைய செலவை நீங்கள் கட்டுப்படுத்தணுமா வேணாமா? பாருங்கள், 2026 நம்ம அள்ளி தெளிக்கணும். என்ன தெளிக்கணும்? எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாருல 10.5 கடைசியாக கொடுத்தாரு, பொங்கலுக்கு காசு கொடுத்தாரு. நம்மளும் அதே மாதிரி பண்ணணும். கடைசி நேரத்தில் கொடுத்தாதான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. இப்போ கடைசியாக பிஜேபி ஆள்ற மாநிலத்திலாம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 4 மாதத்தில் தான் அவங்க அந்த உரிமை தொகை கொடுப்பாங்க. இன்னும் வேணால் மகாராஷ்டிராவில் அங்கே இருக்கக்கூடிய ஷிண்டே என்ன பண்ணார், எல்லாத்துக்கும் வந்து முன்தேதிட்டு, அதாவது என்னென்னா தீபாவளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்துடைய உரிமை தொகை 2 சேர்த்து போட்டார். அப்போ அக்கௌண்ட்டில் ஒரு 20,000 ரூபா வந்தால் இப்படி இருக்கும். எலெக்ஷனுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி 3 மாதம் 20,000 ரூபா போடுவாங்க. நிதிஷ்குமார் என்ன பண்ணார், எல்லாருக்கும் 70 லட்சம் 70 கோடி பெண்களுக்கு 10,000 ரூபா எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அது எஃபெக்ட். இங்கே என்ன பண்ணிட்டாங்க, முதல்லயே எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ நிதி இல்லை. நிதி இல்லாமல் என்ன பண்ணுறது? அப்போ நிதி இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும்போது அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க 5000 ரூபா கொடுங்க, அப்போ தான் நமக்கு ஓட்டு கிடைக்கும்? 5000 ரூபா இல்லை, முதல்ல 1000 ரூபா கொடுக்குறதுக்கே காசு இல்லை, எப்படி 5000 ரூபா கொடுக்கறதுக்கு முடியும்? ஏங்க என்னாச்சுங்க? இல்லைங்க, பிடிஆர் இருக்கும்போது இழுத்து பிடிச்சாரு, அவரே வச்சிருக்கலாம் பொழுது. தேவையில்லாமல் தங்கம் தென்னரசுவை மாற்றி அவர் எல்லாருக்கும் வளைஞ்சு கொடுத்து இன்றைக்கி நிதி நிலைமை திவாலாகி போச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டிட்ட 28% கடன் வாங்கிட்டோம், ஏன் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க எப்படி ஒப்புதல் கொடுப்பாங்க? முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் இனிமேல் கொடுக்கக்கூடிய நிதி ஏற்கனவே நல்லா கொடுக்க மாட்டாங்க, இனிமேல் கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ எப்படி செலவு பண்ணுவீங்க? அப்போ திமுகவுடைய கனவில் பெரிய அளவுக்கு மண் விழுந்திருக்கிறது. ஒரு பக்கம் இடி, ஒரு பக்கம் பணம் இல்லை, இன்னொரு பக்கம் உட்கட்சி பிரச்சனை. இதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே நடக்கக்கூடிய பல பஞ்சாயத்து எல்லாம் தாண்டி திராவிட மாடல் 200 வெல்வோங்கிறீங்க. பார்ப்போம், எதிர்கட்சி அரசியலை பண்ண வேண்டிய நிலைமைக்கு திமுக தள்ளப்படுமா இல்லை வாஷ் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம நிறையா அண்மை தகவலை நிறையா கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.